கடந்த சில நாட்களாகவே சோசியல் மீடியா ஃபுல்லாக பேசும் பொருளாக மாறி இருக்குது முகேஷ் அம்பானியோட இளைய பையனான anant ambani அவர்களோட ப்ரீ வெட்டிங் தான். கிட்டத்தட்ட 1000 கோடி செலவில் அந்த ஒரு ஃபங்க்ஷன் நடந்து முடிஞ்சிச்சு. உலகத்தில் உள்ள மிக முக்கிய பணக்காரர்கள் வந்திருந்தாங்க. இந்தியாவில் உள்ள செலிபிரிட்டி, ஸ்போர்ட்ஸ்மேன் அப்படின்னு எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அண்ட் இந்த ஒரு நிகழ்ச்சியில் ரொம்பவே அதிகமாக பேசப்பட்ட ஒரு விஷயம் முகேஷ் அம்பானியோட பையனான anant ambani ரொம்பவே எமோஷ்னலாக ஸ்டேஜில் பேசியிருந்தது தான். நான் ஏன் இவ்வளோ குண்டா இருக்கேன், எப்படி இவ்வளோ குண்டா மாறி இருந்தேன், அண்ட் என் ஃபேமிலி எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக அவர் பேசியிருந்தார். அண்ட் அந்த ஒரு விஷயம் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போயிருந்துச்சு. அதை தொடர்ந்து அவரை பற்றின ஏராளமான நியூஸஸ் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அதில் முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, anant ambani அவர்கள் சின்ன வயசில் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு ஒபிசிட்டியால். அண்ட் அதுக்கப்புறம் எப்படியாவது உடம்பை குறைக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய ட்ரைனர்ஸ்லாம் கூப்பிட்டு ஃபுட் கண்ட்ரோல்லாம் பண்ணி அவர் உடம்பை குறைக்க ட்ரை பண்ணியிருந்தாரு. உடம்பை குறைச்சிருந்தாரு. ஆனாலுமே அதுக்கப்புறம் தொடர்ந்து அவருக்கு ஒபிசிட்டி ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதற்கு முக்கியமான ரீசன் அவருக்கு சின்ன வயசுலேருந்தே உடம்புல ஏகப்பட்ட வியாதிகள் இருந்திருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் அவர் உடம்பை குறைச்சாலும் மறுபடியும் அவர் குண்டாயிட்டே இருந்திருக்காரு. இந்த ஒரு ஒபிசிட்டி ப்ராப்ளம் இருக்கிறதுனாலேயே அவர் கூட எப்பயுமே டாக்டர்ஸ் இருப்பாங்க அப்படிங்கிறது சமீபத்தில் தெரிய வந்திருக்கு. அதாவது அவர் எந்த ஒரு ஃபுட்டை எடுத்துக்க போனாலும் சரி, அதை முதல்ல அந்த டாக்டர் செக் பண்ணிடுவாங்களாமா. அது எந்த அளவுக்கு இருக்கணும், எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து தான் இவருக்கு அந்த ஃபுட்டை சர்வ் பண்ணுவாங்களாமா. அதை தாண்டி இவருக்கு உடலில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா இமீடியட்டாக அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு டாக்டர் சுற்றி இருப்பாங்க. anant ambani அவர்கள் குண்டா இருந்ததுலேருந்து ஒல்லியாக மாறி மறுபடியும் அவருக்கு ஒபிசிட்டி ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அம்பானி அவர்கள் ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு, எப்போதுமே அவர் கூட டாக்டர்ஸ் இருக்கணும் அப்படின்னு. இப்போ ரீசெண்டாக நடந்த ப்ரீ வெட்டிங்கில் கூட டாக்டர்ஸ் டீம் வெளியவே இருந்தாங்களாமா. அண்ட் எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் இமீடியட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பாங்களாமா. அந்த மாதிரி ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூராக அந்த இடத்துக்கிட்ட எப்பயுமே ஆள் இருப்பாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, ஆக்டர் சமந்தா இன்னைக்கு திருப்பதி கோயிலுக்கு தரிசனம் பண்ண போயிருக்காங்க அப்படிங்கிறது தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சமந்தா அவர்களுக்கு உடம்புல ஒரு சில பிரச்சனைகள் வந்துருந்துச்சு. குறிப்பாக ரொம்பவே அரிய வகை நோய் ஒன்று அவங்களோட உடம்பை தாக்கி அவங்க இதுக்கப்புறம் உயிரோட இருப்பாங்களா, சினிமா இண்டஸ்ட்ரியில் தாக்கு பிடிப்பாங்களா அப்படின்னு தெரியாத அளவுக்கு ரொம்பவே ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரகிள்லாம் சமந்தா அவர்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க. உடல்நலம் ரொம்பவே முடியாமல் இருந்தபோது கூட சமந்தா கடவுளை ரொம்ப நம்பியிருந்தாங்க. நிறைய கோயில்களுக்கு போயிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க. படிப்படியாக அவங்களோட உடல்நிலை சரியாச்சு. இப்போ ரொம்பவே சுத்தமாக க்யூர் ஆகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தொடர்ந்து படங்களில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏகப்பட்ட புது படங்கள் கமிட் ஆகியிருக்காங்க. இந்த ஒரு நிலையில் ஏற்கனவே அவங்க சபரிமலைக்கு போயிருந்தாங்க. அதை தொடர்ந்து உடம்பு சரியானதுக்கப்புறம் இப்போ ஒருக்கா சபரிமலைக்கு போயிட்டு இன்னைக்கு காலையில சிறப்பு தரிசனம் ஒன்று பண்ணியிருக்காங்க. சமந்தா திருப்பதி வந்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அங்கே ஏகப்பட்ட ரசிகர் கூட்டம் வந்திருக்கு. அங்க இருந்தவங்க எல்லாமே சமந்தாவை போட்டோ எடுத்திருந்தாங்க. அந்த ஒரு போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.